ரைட். சரி, நம்ம வெளியில போய்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விஜயராஜ். நான் வந்து உடன்குடி அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர், அதிமுகவோட ஒன்றிய செயலாளர் இருந்தேன். நங்கைமொழி ஊராட்சி மன்ற தலைவராக 5 வருஷம் சிறப்பாக பணியாற்றினேன். ஊழல் இல்லா நல்லாட்சி கொடுத்த மக்களுக்கு, எங்கள் பகுதி மக்களுக்கு என்னை பற்றி தெரியும். நான் வந்து இப்போது நம்ம அன்பு தளபதி தலைவர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் என்னை தொண்டனாக இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் துரைத்தர் அவர் தலைமையில் என்னை ஒரு தொண்டனாக இணைச்சி கொண்டிருக்கேன். தளபதியுடைய வருங்கால முதல்வர் வந்து தளபதி தான் வரப்போகிறாரு. அவருடைய தலைமையில் நாங்கள் பணியாற்றணும்னு சொல்லி பெரும் இளைஞர் படையோட மக்கள் செல்வாக்கோட மக்கள் செல்வதற்காக பணியாற்ற நாங்கள் எல்லாம் அண்ணன் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்கோம்.
அதிமுகவில் இருந்து தவெகவில் இணையதுக்கு என்ன காரணங்கள்? அதில் உங்களுக்கு என்ன அதிருப்தி?
கட்சி 4 3 பிளவுபட்டிருக்கு. அடுத்து வந்து அடுத்த தலைமுறை வந்து எல்லாரும் எதிர்பார்க்குறது வந்து தளபதி தான் எதிர்பார்க்காங்க. வருங்கால முதல்வர் வந்து தளபதி தான் வரப்போகிறாரு, மக்களுக்கு நல்லாட்சி தரப்போகிறாரு. அதுக்காக தளபதி தலைமையை நாங்கள் ஏற்று தளபதி கழகத்தை எங்களை இணைத்திருக்கோம்.
நீங்கள் கட்சியில் இணைஞ்சதுக்கு முன்னாள் உள்ள அதிமுக அமைச்சர், முன்ன மூத்த அமைச்சர் செங்கோட்டையனுடைய பங்கு எதுவும் இருக்கா?
ஆமாம், 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை போய் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களையும் அக்கா சத்யபாமா அவர்களையும் சந்தித்து ஆசி பெற்று வந்து அண்ணன் தலைமையில் கட்சியில் இணையிறேன்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி கோபிச்செட்டிப்பாளையத்தை அண்ணனை பார்த்து ஆசி பெற்று வந்தேன்.
இதில் நீங்கள் உங்களோட வந்து அதிமுக உறுப்பினர்கள் யாரையும் இணைஞ்சிருக்காங்களா?
ஆமாம், என்னோட சேர்ந்து அதிமுகவோட கிளைக்கழக செயலாளர் ஒரு 6-7 பேர் இணைஞ்சிருக்காங்க. இன்னும் ஒரு 40-50 பேர் வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னும் ஒரு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கட்சியில் இணையறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது ஒரு ஃபங்க்ஷன் பெரிய லெவலில் பண்ண போகிறோம்.
வாழ்க.